கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, அதே போன்று இலங்கையிலே பள்ளிவாசல்களில் உலமாக்கள் கடமை புரிகிறார்கள், முஅத்தின்கள் கடமை புரிகிறார்கள், அரபு கல்லூரிகளிலே டீச்சர்ஸாக பணிபுரிகிறார்கள். ஆனால் அவர்களுக்கான ஒரு பொதுவான ட்ரைனிங் ஒன்று இலங்கையில் கொடுக்கப்படுவதில்லை. ஆகவே இந்த உரிய முறையிலே காலத்திற்கேற்ப ஹொத்துபாக்களை செய்ய வேண்டும் வெள்ளிக்கிழமை. அதே போன்று இனங்களுக்கிடையிலே ஒற்றுமை ஏற்படுத்துகின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பிலே இந்த வெள்ளிக்கிழமையில் இடம்பெறுகின்ற ஹொத்துபாக்கள் முக்கியம் வாய்ந்தது. ஆக அவர்களுக்கான ஒரு பயிற்சியை கொடுப்பதற்காக ஒரு ட்ரைனிங் சென்டரை நீங்கள் உங்களுடைய முஸ்லிம் சமய கலாச்சார அமைச்சுங்கள் நீங்கள் உருவாக்க முடியும். அதை கொழும்பிலே உருவாக்க முடியும், அல்லது நீங்கள் கிழக்கு மாகாணத்திலே வேண்டும் அங்கு அமைக்க முடியும். அதுக்கு தேவையான முழு ஒத்துழைப்புகளையும் ஒத்தாசைகளையும் நாங்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். அதுக்கு தேவையான வெளிநாட்டு உதவியை நாங்கள் வெளிநாட்டு தூதுவரங்கள் ஊடாக அந்த வெளிநாட்டு உதவியை கூட நாங்கள் உங்களுக்கு பெற்றுத் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். கௌரவ அமைச்சர் தொடர்பில் நீங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.